போன வாரம் வரைக்கும் ஒகேனக்கல் சுற்றி இருந்தா இன்னைக்கு என்னமோ இப்போ ஏதோ பார்க்குற இடத்த பார்த்தா ஏதோ துபாயில் இருக்கிற மாதிரி தெரியுது.
இது துபாயெல்லாம் கிடையாதுங்க. இது நான் தருமபுரியில் இருக்க அரிய குளம் தாங்க.
அரியகுளத்தில் பேரிச்சம்பழம் ஒரிஜினலா ஏஐ வீடியோவா?
இது ஏஐ வீடியோலாம் கிடையாது. இங்கே பாருங்க, பழம் இருக்கு. நான் இது கொஞ்சம் ஆடுதா தெரியுதுங்களா?
இல்லை உங்களை நம்ப முடியாது, அடிக்கடி ஏஐ வீடியோ போட ஏமாத்தி போடுறீங்க.
இல்லைங்க, இது ஒரிஜினல் வீடியோ தாங்க. ஒரே ஒரு பழம் மட்டும் பிச்சுக்கிறேன் சார்.
சரி, ஏய் ஏய் ஏய்
இப்போ தெரியுதுங்களா? இது ஏஐ கிடையாது, ப்ரோமோ கட்டெலாம் கட் ஆகாது.
சரி ஒரிஜினல் தான். எத்தனை ரகம் இங்கு இருக்குது?
ஆனால் எனக்கு தெரியாது. நல்லா இருந்துச்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டான்.
ஏய், டீ கடையிலேருந்து இங்கே மாடா வந்துட்டீங்க, வேற வேலையே இல்லையா உங்களுக்கு? யாராவது உருப்படியா ஏதோ ஒரு வேலை ஏதாவது செய்ய விட்டீங்களா?
எப்பா வராதால ஏஎம்என் சிங்காரவேல் வந்துட்டாரு, வா ஓடி போயிடலாம்.
என் பேர் நிசாமுதீனுங்க. ஷாலியா பேரிச்சை நர்சரி, தருமபுரி மாவட்டம் அரியக்குளம். அரியக்குளத்தில் வந்துட்டு பேரிச்சை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பிள்ளைங்க கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி நாலு வருஷமாக வந்து செடி நடவல் செய்து அறுவடை பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். அறுவடை பண்ணி நாங்கள் ஒன்றே மார்க்கெட்டிங் பண்ணுறது ஒன்றும் இல்லைங்க. செடிகள் வந்து வெளிநாடுகள்லேருந்து திசு வளர்ப்பு கன்றுகளை இறக்குமதி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்தியா மொத்தமாக போயிட்டு இருக்குங்க. இங்கேருந்து ராஜஸ்தான் வரைக்கும் செடிகள் சப்ளை ஆகிட்டு இருக்குங்க. பெரிய பெரிய தோட்டங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் முப்பது ஏக்கர் இந்த மாதிரி போட்ட தோட்டங்கள் நிறைய இருக்குங்க. என்ன இதுக்கு முட்டூலி கொஞ்சம் அதிகம் ஆரம்ப கட்டத்தில். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா வந்து இது வருஷத்துக்கு ஒரு வெள்ளாமைங்கிறதுனால கூலி ஆட்கள் வேலை ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இது ஒரு பனைமரம் மாதிரிங்க. பெருசாக ஒன்றும் வந்துட்டு இதுக்கு ஊட்டம் கொடுக்கணும், உரம் வைக்கணும், அது பண்ணணுங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எப்படி இருந்தாலும் வளர்ந்து வந்து மகசூல் கொடுக்குங்க. ஓரளவுக்கு பாதுகாப்பு பராமரிப்பு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா தென்னைக்கு வரக்கூடிய காண்டாமிருக வண்டு, அதுலேருந்து இதை காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம்னாக்கா வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அந்த பிரச்சனை கூட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சின்ன செடிகள் தான் இருக்கும். வளர்ந்த மரத்துங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அதனால இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் இருந்தாக்கா நம்மள வந்து மார்க்கெட் பண்ணுறது பெரிய கஷ்டங்க. ஆனால் பேரிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோட்டத்திலே மார்க்கெட் ஆகிடுதுங்க, எத்தனை டன் இருந்தாலும். அதாவது நாம கொடுத்த தோட்டங்கள் பார்த்தீங்கன்னா நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் தோட்டங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி அவங்களாம் கம்போடியா, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியாலாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம லாஸ்ட் இயர் நம்மளது கூட போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியா வரைக்கும் ஏற்றுமதி பண்ணாங்க. ஆனால் இந்த வருஷம் டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஏற்றுமதியாளர்கள் கேட்காங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியல, லோக்கல்லே மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பின்னாடி பார்த்துருக்கிற ஆர்பி ஒன்றுன்ற ஒரு வெரைட்டி, இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. நூற்றி ஐம்பதுக்கு ஹோல்சேல் டன் கணக்காக போகிறது, ரீட்டெயிலில் முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நல்ல ரகம். அதாவது நம்மளுடைய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹலுவி, கதராவி, கனிஜி, இங்கே பரிங்கிற ஒரு ரகங்க. அது பார்த்தீங்கன்னா நூறுன்ற ரகம், நல்ல பிரமாதமான ரகங்க. அது ஆர்பி ஒன்றுன்ற ஒன்று இந்த ரகம் பின்னாடி பார்த்துருக்கிறது. ஜீரோ நைன் ஒன்ற ஒரு ரகம் இருக்குங்க. டிசு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் ஏதாவது ஒரு புது ரகங்கள் வந்துட்டே இருக்கு. நாங்களும் விடாமல் அந்த புது ரகங்களை தெரிவித்து நடவல் செய்து அதனுடைய மகசூல் எப்படி இருக்கு, மார்க்கெட்டிங் எப்படி பண்ண முடியும் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த செடிகளை வந்து நாங்கள் வந்து விவசாயிங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அதே இன்னும் இன்னொன்று என்னன்னாக்க, இது இந்த செடிகளை வந்துட்டு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்துட்டு ரொம்ப நாள் கோரிக்கை எங்களுக்கு இருந்தது. ஒரு சிறிய மானியமும் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் ஏக்கருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான பணம். ஆனால் இது பத்தாது. இன்னும் கூட அரசாங்கம் வந்து இது கூடுதலாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா விவசாயிங்க இது இன்னும் கூடுதலாக நடவு சேர்ந்து பலனடைறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கன்றுகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க தருமபுரி மாவட்டம் அரியக்குளம், அரியக்குளத்தில் வந்துட்டு நர்சரி வச்சிருக்கிறோம். நர்சரி வந்துட்டு நம்ம சீதோஷ நிலைக்கு எந்த கன்றுகள் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கன்றுகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துக்கு வேற ஒரு ரகங்கள் போயிட்டு இருக்கு, கர்நாடகாவில் பெல்லாரிக்கு ஒரு ரகங்கள் போயிட்டு இருக்கு, ராஜஸ்தானுக்குன்னு தனியாக ரகங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்தந்த சீதோஷ நிலை அப்படி இருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் போனீங்கன்னா முப்பத்தெட்டு முப்பத்தி ஆறு நாற்பதுக்கு தாண்டறது இல்லைங்க வெயில். கூடுதலாக வெயில் வரக்கூடிய இடத்துல ட்ரை ஃப்ரூட்டாங்கிறது ஒரு ரகங்கள் இருக்கு, மெஜ்டூலுன்ற ஒரு ரகம், அந்த ரகங்களை கொடுத்துட்டு இருக்கிறோம். அது ராஜஸ்தானுக்கு அதிகமாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். செடிகள் வந்து அரியகுளத்தில் கிடைக்குங்க.